அந்த ராணிக்கோ வசந்தியக்கோ வர மாதிரி இல்லை கணக்கு. சரோஜா வீட்டுக்கு பந்தக்கால் நடத்துக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கட்டும் பார்க்கட்டும், இந்த பக்கம் பார்த்தாலும் போகணும். நம்மளை பார்த்துட்டு பார்க்காம மாதிரி மூஞ்சி திருப்பிட்டு போறாளா இல்ல பார்த்துட்டு நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஏடி சீக்கிரம் வாட்டி, ஆறு டு ஏழரை நல்ல நேரமா இருக்கு. அந்த நேரத்துல பந்தக்கால் நடணும்னு சொன்னாங்க. ஆனா நாம எந்திரிச்சு ஆடியாச்சு. இந்த போறதை பார்த்தா எட்டு மணி ஆயிடு போல இருக்கே. ஏக்கா நீ வரக்கா, சடங்கு பண்றதுக்குலாம் அவ்வளவு சீக்கிரத்துல சரியான நேரத்துல பண்ண மாட்டாவோ. எந்திரிச்சு அவங்களே எல்லா வேலையும் செய்யணும்ல, எப்படி சுத்தி லேட்டா தான் படுவாங்க. வா போவோம். ஆ ஏக்கா அங்க பாருங்க, உமா அங்க நின்னுக்கிட்டு நம்மளே ஊத்து ஊத்து பாத்துட்டு கிடக்கா. கேட்டி ஒருவேளை பந்தக்கால் நடுறதுக்கு அவளும் போறதுக்காண்டி பாத்துட்டு கிடக்கலாம் என்னமோ, ஒரு எட்டு வரையான்னு கேட்போமா? ஏக்கா அவளே ஒரு உம்டா முஞ்சி உமா. அந்த அக்கா இவளை கூப்பிட்டாங்களோ கூப்பிடலே தெரியல. நாம எதுக்கு அவளை கூப்பிடணும்னு சொல்லுங்க. வம்ப வாயை கொடுத்து விலை கொடுத்து வாங்க வேண்டாம், பேசாம வாங்க நம்ம போயிடுவோம். என்ன அப்படியே போறாங்கோ வருவாங்கன்னு பார்த்தா ராணி அக்கா, ராணி அக்கா, என்னக்கா என்னைய பார்த்து பார்க்காத மாதிரி மூஞ்சி திருப்பிட்டு அந்த ஆள் பக்கமா அப்படியே போயிட்டே கிடக்கியா? சேச்சே நெசமாலே உன்னைய பார்க்கலடி. நாங்க ஏன் உன்னைய பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிட்டு பாப்போம் சொல்லு பாப்போம். ஆ நல்லா இருக்கு நீங்க சொல்ற கதை. நான் பார்த்துட்டு தான் கடந்தேன். என்னைய பார்த்துட்டு அப்படியே பார்க்காத மாதிரி மூஞ்சி திருப்பிட்டு போறியா? ஐயா நாங்க பார்த்தா நீங்க பார்த்தா இப்ப எதுக்கு இப்படி பேசிட்டு கிடக்க? அதை நீ இப்ப எங்களை பார்த்துட்டுல என்ன வச்சு சொல்லு. ம் சரோஜா வீட்டுக்கு தானே போறீங்க பந்தக்கால் நடுறதுக்கு? ஆமாட்டி, நீ வரியா? ஆமா நான் வராம எப்படி? பந்தக்கால் நடுறதுக்கு என்ன என்ன கூப்பிட்டாவோ? சரி கூட போயில துணைக்கு யாராச்சும் இருந்தா நல்லா இருக்குமே நின்று பார்த்து கிடந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க, வாங்க போவோம். ஆ வா வா போவோம். வா போவோம்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடி எப்படி ஓடுறா பாருங்க. சரி விட்டுட்டி வா போவோம்.
ஓம் தாம் தூம் நம ஓம் சுக்லாம நம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் நம மங்கள நங்கள் என்ன தொந்தல மங்கா நமக மங்கல்யம் தந்தனாமே நம ஜீவன ஏதுனாமே தந்தனாமே நமக.
சாமி நீங்க சொல்ற மந்திரம் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கு. நமக்கே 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 மட்டும் என் காதுல உழுதே தவிர மத்தது எதுவுமே எனக்கு கேட்க மாட்டேங்குது, சரியாவே புரிய மாட்டேங்குது. அப்படி என்ன மந்திரம் சாமி சொல்றீங்க?
ஏமா மந்திரம் எல்லாம் படிக்கும்போது மத்தவங்களுக்கு புரியக்கூடாதுமா. மந்திரம் மத்தவங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நம்ம வேண்டுகிறது பலிக்காது பத்திக்க. அதனாலதான் நாங்க மந்திரத்தை இப்படி ஓதுதோம். அதெல்லாம் உனக்கு புரியணும்னு அவசியம் இல்ல. நல்லபடியா மந்திரம் சொல்லி முடிச்சுமா பூஜையை போட்டோமா அப்படித்தியா. அது என்ன மந்திரம் ஏது மந்திரம்னு ஆராயக்கூடாது.
அப்படியா? சரி சாமி சரி சாமி நீங்க சொல்லுங்க.
ஓ ஓ ஓ நமக மந்திரம் வந்தா நமக பைசா வசூல் செய்யணும் நமக நமக.
ஏங்க இவர் பேசுற பாஷையே பார்த்தாலே ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. இந்த குறியக்காரங்களாம் பேசுவாங்களே அந்த மாதிரிலாம் பேசுதாரு. இவர் கரெக்டான ஐயர் தானா? பார்த்து தானே கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
ஏடி அவர் தான் சொன்னார்ல மந்திரம்லாம் மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி படிக்க கூடாது, அப்புறம் படிக்காது. பேசாம அமைதியா இருடி. ஒரு ஐயருக்கு தெரியாதா என்ன மந்திரம் எப்படி சொல்லணும்னு? ஆ அதெல்லாம் போய் ஆரம்பிச்சுட்டு கிடக்க, அமைதியா இரு. இந்த பாரு ஆறு டு ஏழரை பந்தக்கால் நடணும்னு எல்லார்ட்டையும் அக்கம் பக்கத்துல சொல்லிட்டு வர சொன்னேன். ஆனா ஒருத்தர் வரல.
அதாங்க எனக்கு புரியல. எல்லாட்டையும் சொல்லிட்டே வந்த ராத்திரியே போய் ஒருவேளை மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியலையே. ஏக்கா இந்தா வந்துட்டாங்க பாருங்க. ஏண்டியம்மா என்னடியம்மா இம்முட்டு நேரமா கழிச்சு வரையா?
ஏக்கா கொஞ்சம் நேரம் ஆயிட்டுக்கா, கொஞ்சம் எந்திரிச்சு வீட்டில் வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்தேன், அதை கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. நாங்கள் வரதுக்குள்ள பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கே. ஆமாம்மா, நல்ல நேரம் முடியத்துக்குள்ளேயே பூஜையை ஆரம்பிச்சிடோம்ல. அப்புறம் ராவுகளை எமக்கண்ணு எடுத்து எடுத்து வந்துட்டே கிடக்கு. அதனால யார் எது வந்தாலும் எதிர்பார்க்காம பூஜை ஆரம்பிச்சிட்டோம். பூஜை முடிஞ்சிருச்சு. எல்லாரும் சேர்ந்து பந்தக்கால் நடுற வேலை மாட்டீங்க. வாங்க வாங்க சாமி, பந்தக்கால் நட்டலாம்ல?
ஆ நட்டுடுங்க. மூணு பொம்னாட்டி இல்லாட்டி அஞ்சு பொம்னாட்டி சேர்ந்தாப்புல பந்தக்கால் நடுங்க.
ஏக்கா நாங்க மூணு பேர் தானே வந்திருக்கோம்.
இன்னும் ரெண்டு பேர் இருக்கீங்களே, நீங்க கூட நடலாமா? நடுங்க.
ஏட்டி உங்க மாமியார்லாம் வரலையா? ஏக்கா அதான் அவங்க வந்தா என்ன வரல என்ன, அதான் வீட்டுக்கு ஒரு ஆளுன்னு கணக்குப்படி நாங்களாம் வந்திருக்கோம்ல, எங்களால பத்த மனுஷெல்லாம் தெரியலையா? வாங்க பந்தக்கால் நடுவா.
கல்யாணம் எந்த ஒரு தடங்களும் இல்லாம நல்லபடியா நடந்து முடிக்கணும்னு எல்லாரும் சாமியை வேண்டிக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டுக்குங்க.
பந்தக்கால் நட்டாச்சுல, இனி பாதி வேலை முடிஞ்சு மதிக்கியா. பட்டு பட்டுன்னு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். கல்யாணமும் சீக்கிரமா நல்லபடியா நடந்து முடிஞ்சிடும்.
கல்யாணத்துக்கு முந்த நாளே வீட்டுல வந்து ஒரு பச்சை பந்தல், அதாவது தென்னை மரம் ஓலை இருக்குல்ல, அது வெட்டி போட்டு பின்னி போட்டு பந்தல் போடுவாங்கல்ல, அந்த பச்சை பந்தல் போட்டுடணும். கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த பந்தக்கால பாதியிலே வந்து எடுக்க கூடாது, புரிஞ்சுதுங்களா? ஆ சரிங்க சாமி, நீங்க சொன்ன மாதிரி அப்படி ஆகட்டும். ஆ ரொம்ப சந்தோஷம். ஆமா குருதட்சணை கொடுத்துட்டீங்களா? என்ன சாமி அப்படி கேக்குறீங்க? வெத்தலை பாக்கல ஐநூத்தி ரூபாய் வச்சு கொடுத்தீங்க, நீங்க கூட வாங்கி சுருக்கு பயிர் சொல் சொல்லிட்டீங்களே. ஓ ஆமா மறந்து போயிட்டேன். சரிப்பா நான் கிளம்புறேன். ஆ
எப்போடி லேட்டா வந்தாலும் லேட்டஸ்ட் ரூம்ல கரெக்ட் டயத்துக்கு பந்த காலத்துக்கு வந்து நடுறதுக்கு வந்து கரெக்டா நட்டுட்டோம். ஆமா நீ வரலாம் மட்டும் கரெக்டா நாங்க வந்து பந்தக்கால் நட்டுருப்போம். யார் வந்தாலும் வரலனாலும் நட வேண்டிய நேரத்துல நட்டுருப்பாங்க, அப்படிதானக்கா? சரி சரி. ஏம்மா சரோசா, பச்சை அரிசியில தேங்காவை போட்டு வெள்ளத்தெல்லாம் போட சொல்லி வச்சிருந்தோம்ல, எங்க இருக்கே? உள்ள இருக்குமா, மறந்தாப்புல அங்கேயே வச்சுட்டு. ஏடி உள்ள வச்சுட்டு என்ன பண்றவா? ஆ போய் அந்த பச்சை அரிசியை கொண்டாந்து எல்லாருக்கும் குடிப்பா. பந்த கால் நட்டுவீங்களா குடு. ஏமா எல்லாரும் இருந்து வாங்கிட்டு சாப்பிட்டு தான் போன பார்த்துக்கிடுங்க. என்னக்கா பச்சை அரிசி ஜவ்வரிசின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அது வேற ஒண்ணும் இல்லாட்டி வசதி, நல்ல விஷயம் நடந்திருக்கல, இனிப்பு சாப்பிடணுக்காண்டி சும்மா பச்சை அரிசியில தேங்காய் பத்து பத்தி அரிஞ்சு போட்டு வெள்ளத்தை போட்டு கலந்து கொடுப்பாவோ. நம்ம ஒரு நாலு வாயில போட்டுக்கிட்டு போனா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால அக்கா அப்படி சொல்லுதாவோ. ஆஹா சரிதா சரிதா. ஐயம்மா நாளையில இருந்து சரோஜாக்கு கல்யாணம் நலங்கு வைக்க போறோம். கண்டிப்பா எல்லாரும் காலையில சாயங்காலம் வந்து நலங்கு வச்சுட்டு போவா. ஆ சரிக்கா சரி. எல்லாரும் உள்ள வந்து குங்குமத்தை வச்சுக்கிட்டு அரிசியை வாங்கிட்டு போங்க. வாங்க வீட்டு உள்ள வாங்க எல்லாரும். கேட்டி வாங்க போவோம். ஹலோ உமா, பாத்து கட்டிமா புடிச்சுக்க, நட்டு வச்ச காலு கீழே ஊந்துற போகுது. அடைச்சி வா உள்ள. ம் ரொம்ப என் கல்யாணத்தப்போ இதே மாதிரி தான் காலையில பந்தக்கால் நட்டோம். அந்த பழைய நினைவுகளை ஞாபகம் வந்துச்சு. அதை பார்த்துட்டு கிடக்கு இதுக்கு பொறுக்காதே.
பச்சைக்கிளி பச்சைக்கிளி
சொல்லுங்க என்னன்னு.
இனிமேட்டு நான் உன்னைய பச்சைக்கிளின்னு கூப்பிடவே மாட்டேன் பாத்துக்க. இனிமேட்டு நான் உன்னைய செவத்த கிளின்னு தான் கூப்பிட போறேன்.
ஏன் அப்படி சொல்லுறீங்க?
ஆமா உன் பியாருக்கு ஏற்ற மாதிரி எப்ப பார்த்தாலும் பச்சை கலர் துணியை ஊத்திட்டு கிடந்தேன். ஆனா இப்போ பச்சை கலர்ல இருந்து நீ சிவப்பு கலருக்கு மாறிட்டல. பியாருக்கு ஏத்த மாதிரி உன் உடைக்கு ஏத்த மாதிரி இப்போ உன் உருவம் மாறி போச்சு பாத்துக்க. நீ இப்ப செவத்த கிளி ஆகி போயிட்ட. நான் உன்னைய செவத்த கிளி செவத்த கிளின்னு தான் கூப்பிட போறேன். உண்மையை சொல்ல மாட்டா, நீ ரொம்ப அழகா இருக்க செவத்த கிளி.
ஏன் சொல்ல மாட்டீங்க? என்னைய பார்க்கும்போது நான் நானாவே இல்ல, வேற ஏதோ ஒரு பொண்ணு மாதிரி கிடக்கேன். இந்த பாருங்க, இப்படி எல்லாம் இருந்தாதே உங்களுக்கு பிடிக்கணும் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கண்டிப்பா உங்களை கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துருக்கவே மாட்டேன்.
ஐயோ ஏன் அப்படி சொல்லுத?
பின்ன என்னை காதலிக்கும் போது நீ அழகா இல்லைனாலும் பரவாயில்ல, அசிங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை எனக்கு இப்பதான் பிடிச்சிருக்கு, நீ இப்படியாவே இருன்னு சொல்லிவிட்டு சின்ன பொண்ணுகிட்ட பியூட்டி பார்லருக்கு கூட்டிட்டு போய் அழகுபடுத்தி கூட்டிட்டு வான்னு சொல்லியிருக்கீங்களே, இது தப்பு இல்லையா? சொல்லுங்க பாப்பா. எல்லாவோட ஆம்பளைங்களும் இப்படிதான் போல இருக்கு. அப்போ பொண்ணுங்க அழகா இருந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும், அப்படித்தானே? அப்ப இவ்வளவு நாளா என்னைய பிடிச்சிருக்குன்னு சொன்னதுல போய் இப்ப நான் போட்டிருக்க உடை முடி முகம் எல்லாம் மாறினதுக்கு அப்புறம் தான் எனக்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து என்னைய பிடிச்சிருக்கு, அப்படித்தானே?
இது என்ன புது கதையா இருக்கு? நான் சின்ன பொண்ணு அக்கா கிட்ட சொல்லியிருந்தேனா? அப்படிலாம் இல்லையே.
போய் சொல்லாதீங்க. சின்ன பொண்ணு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. நீங்க இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசே கேட்கல. என்னடா இது நம்மள கட்டிக்க போற ஒரு இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாரு, நாம கருப்பா கன்றாவியா இருக்கிறதுனால அவருக்கு நமக்கு மேல வெறுப்பு வந்துட கூடாதுன்னு இருக்காங்க தான் நான் போனேனே. இல்லாட்டி நான் அழகு நிலையத்துக்கு போயிருக்க மாட்டேன். அசிங்கமா இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் இப்படியே தான் கடந்திருப்பேன்.
ஐயோ பச்சைக்கிளி, சத்தியமா நான் அந்த அக்கா கிட்ட எதுவுமே சொல்லல பாத்துக்கியா. உன்னைய பியூட்டி பார்லர் கூட்டிட்டு போன நான் சொல்லவே இல்லை. சாமி சத்தியமா பிராமிஸ், நம்பு.
அப்படியா? ஆனா நீங்க சொன்னதானே சின்ன பொண்ணு என்கிட்ட சொன்னா.
நீ பியூட்டி பார்லர் போறதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு, அதனால என் பேர சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. சரி விடு, அதனால என்ன இப்போ இந்த அழகுக்கு இன்னும் கொஞ்சம் அழகு கூடி இருக்கு. அழகு நிலையத்துக்கு போய் தான் நீ அழகு பண்ணணும்னு ஒண்ணும் கிடையாது. என்ன நான் ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு முடி வந்துருச்சு, முகமும் கொஞ்சம் மாறி இருக்கு அம்பிட்டுதான். மத்தபடி என்னைக்குமே ஏன் பச்சைக்கிளி ஏன் பச்சைக்கிளித்தியா. இந்த பாரு, இன்னைக்கு இருக்கிற அழகு நாளைக்கு இருக்குமா சொல்லு பாப்போம். காலம் மாற மாற வயசு ஏற ஏற முகத்துல சுருக்க வர வர இருக்கிற அழகெல்லாம் காணாம போயிடும். ஆனா நாம வச்சிருக்க காதல் என்னைக்கும் காணாம போகாது. ஞாபகம் வச்சுக்க, அழகுன்றது தண்ணியில போற உப்பு மாதிரி கரைஞ்சு காணாம போயிடும். ஆனா நான் உன் மேல வச்சிருக்கிற காதல் அவ்வளவு சீக்கிரத்துல கரையாது, காணாம போகாது. நம்பு பச்சைக்கிளி, நம்பு.
நிஜமாவா சொல்லுறீங்க?
Mother promise.
சரி சரி, நம்புறேன்.
வாங்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது எது தெரியுமா? இந்தா இந்த எட்டி பாக்குற பல்லத்தியா. இது நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்பப்ப வந்து எட்டி பாக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிரித்து சிரித்து நெஞ்சம் சிறகடித்தால், நெஞ்சம் சிரித்து சிரித்து என்னை இறகடித்தால்.
சின்ன பொண்ணு என்ன பண்றான்னு தெரியலையே, போன போட்டு பாப்போம். வந்து ஒரு எட்டாவது பாத்துட்டு போலாம்ல. பந்த கால் நடுறதுன்னு ஏற்கனவே அவளுக்கு சொல்லியிருந்தேன். காலையில வருவான்னு பார்த்தா வந்து கூட பார்க்கல அவன். சரி என்னதான் பண்ணிட்டு கிடக்கணும்னு தெரியல. மாசமா கிடக்கலேன்னு நானும் மனசு தேத்திட்டு அமைதியை விட்டுட்டேன். ஏன்னா இது நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் நடக்க போகுது, நம்ம கூட மாதிரி இருப்போம் கொஞ்சமாவது என்ன இருக்கா அப்புறம் அவளுக்கு. போன போட்டு பாப்போம் என்னதான் பண்றான்னு. ஹலோ சின்ன பொண்ணு, எடி ஏட்டி உனக்கு நான் முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, இன்னைக்கு காலையில வீட்டுல பந்தக்கால் நடுறாங்கடி, நீயும் உன் மாப்பிள்ளை வந்து போகடின்னு சொன்னமா இல்லையா? வந்து கூட பார்க்கல பத்தியா? நீ ரொம்ப மோசம் முடியானா, என் கூட பேசாத போ.
ஏடி சரோஜா கோச்சுக்காதடி, நான் என்ன பண்றது சொல்லு பாப்போம். ஒன்னா ரெண்டா எல்லாம் எக்கச்சக்கம் வேலையா கிடக்கு. இந்த பாரு, ரெண்டு கல்யாணமும் பக்கத்து பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் இதை பாக்குறதா அதை பாக்குறதா? ஆ, என் வீட்டுக்காரர் வேற சொல்லிட்டு கிடக்காரு, மீனா டென்ஷன் ஆகாத, உடம்பு போட்டு கெடுத்துக்காதேன்னு. ம், எனக்கும் ஆசை தாட்டி உன் கூட இருக்கணும், உன் கூட எல்லாத்தையும் இருந்து செய்யணும்னு. ஆனா உன் கல்யாணம் முன்னா இவ கல்யாணம் பின்னான்னு வருது. நான் என்ன பண்றது சொல்லு? உனக்காச்சும் உங்க அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாரும் கிடக்காவோ, பச்சைக்கிளிக்கு யார் கிடக்கா? நாங்க தானே இருந்து எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனாலதான் வர முடியல. கவலைப்படாது, கண்டிப்பா நான் ஒரு நாள் வந்து போறேன்.
சும்மா சொல்லாத, வர வரன்ட்டு எங்க வர, ஒண்ணும் வர மாட்டீங்க. ராணி அக்கா, வசந்தி அக்கா, உமா அக்கா எல்லாரும் இந்த ஊர்ல இருக்கீங்களா இருக்காங்க. ஆனா என் பெஸ்ட் ஃப்ரெண்டு என் கூட இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு பாத்துக்க.
சரி சரோஜா, வரேன், கண்டிப்பா வரேன், கவலையே படாதே. உன் கல்யாணத்துல நான் இல்லாம நீ மாப்பிள்ளை உன் கழுத்துல தாலி கட்டி விட்டுவனே, கண்டிப்பா நான் வருவேன் மத்திக்க. நீ அதெல்லாம் ஒரு கவலைப்படாத. உன் கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பக்க பச்சைக்கிளி கல்யாணத்தை வேற பார்க்கணும். ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிட்டு நான் தான் முடிச்சுட்டு கிடக்கேன். இங்கிட்டு வர்றதா அங்கிட்டு போறதான்னு தெரியல. காலில் சக்கரம் கட்டிட்டு தான் ஓடணும் போல இருக்கு. நான் முன்ன மாதிரி இருந்தா கூட ஓடி வந்துருவனே. நாலு பேர் சுமக்கிற மாதிரி வவுத்துல ஒண்ணு சுமந்துட்டு கிடக்கு. இப்போ இதுக்கு நான் இப்படி அப்படி ஓடி வர முடியுமா சொல்லு பாப்பா.
நானும் அதனால தான் உன்னைய போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுருங்க பாத்துக்க. உன் வவுத்துல புள்ள மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உன்னை பேசிடவே மாட்டேன். ஆனா உன் புள்ளத்தை உன்னை காப்பாத்தி விட்டுருக்கான்.
சரி சரி, அதெல்லாம் விடு. அவன் மாப்பிள்ளை உன் மாப்பிள்ளை என்ன சொன்னாரு? என்ன இழுக்கிறா?
அவரு ரொம்ப நல்லவர் சின்ன பொண்ணு, நான் எதிர்பார்த்த மாதிரி இல்ல. என் வாழ்க்கையில் நடந்த எல்லா உண்மையும் அவர்கிட்ட சொல்லிட்டேன் பாத்துக்க. ஆனாலும் அவர் என்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாரு. என்னைய வந்து எனக்கு உண்மையா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி என்னைய மறுபடியும் ஏத்துக்கிட்டாரு பாத்தியா. அந்த மனுஷனோட நல்ல உலகத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பண்ண ஒரு தப்புனால என் வாழ்க்கையே இப்படி ஒரு கேள்விக்குறி ஆகி போச்சு. எங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆரம்பத்துல அவங்களுக்காக நான் ஏத்துக்கிட்டேன் இந்த வாழ்க்கை இப்போ எனக்கே பிடிச்சி போச்சுன்னா பாத்துக்கியா.
ஆ வெரி குட். இப்படிக்கா அன்னைக்கு என்னமோ பெருசா சொன்னேன், இந்த ஜியாம்ஸ் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, எனக்கு வாழவே பிடிக்கல, சாக போறேன், தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படி இப்படின்னு சொன்னியே. ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணி பாரு. கஷ்டம் வரும்போது சாகணும்னு தோணும். ஆனா நம்ம எப்படியாச்சும் தம் பிடிச்சி அந்த கஷ்டத்தை தாண்டி வந்துட்டோம்னு வச்சுக்க, கண்டிப்பா நமக்கு அதுக்கு மேல வெற்றி மேல வெற்றியா கிடைக்கும். அதோட ஒரு சின்ன உதாரணம் தான் இப்போ உன் வாழ்க்கை, தெரியுதா?
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றது உண்மையா. அன்னைக்கு மட்டும் நான் தப்பான முடிவு எடுத்திருந்தா அதுக்கப்புறம் இந்த உலகத்துல நான் இப்படி பார்த்துட்டு உட்காந்துருக்க முடியுமா? என் வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்க முடியுமா?
ஆ அதுக்குதான் எப்பவுமே ஆத்திரத்துலயோ அவசரத்துலயோ எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, நிறுத்தி நிதானமா எடுக்கணும்னு. நாம அமைதியா இருக்கும்போது எடுக்கிற முடிவு தான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது கொடுக்கும். ஆத்திரத்துலயோ அவசரத்துலயோ எடுக்கிற முடிவு அது கண்டிப்பா கெட்டது தான் கொடுக்கும். இனிமேட்டாச்சு வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஸ்ட்ராங்கா நின்று போராடணும்னு நினை. மத்தபடி ஒரே அடியா மேல போயிடணும்னு நினைக்காத, புரிஞ்சிச்சா?
சரி சின்ன பொண்ணு.
இன்னும் ஒரு மூணு நாள்ல உனக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அஞ்சு நாள்ல பச்சைக்கிளிக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். அவங்க அவங்க புருஷன் வீட்டுக்கு போய் செட்டில் ஆகி போறீங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன போன போட்டு இப்படி பேசிட்டா இருக்க போற?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்லுதே? நான்லாம் எப்படி இல்ல பாத்தீங்க, கண்டிப்பா போன போட்டு பேசிட்டே இருப்பேன்.
ஆமா, நானும் இப்படிதான் சொல்லிட்டு கிடந்தேன். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அது எவ்வளவு பெரிய கஷ்டம்ன்ற இப்ப புரியுது பாத்திக்க. வகுத்துல இருக்கிற புள்ளியா பாக்குறதா இல்ல மத்தவங்க எனக்கு கொடுக்குற தொல்லையா பாக்குறதான்னு தெரியல. அவ்வளவு பிரச்சனையா கிடக்கடி. நானும் ஓடுற ஓடுற ஓடிட்டே தான் கிடக்குற மாதிரி இருக்கு. உட்காரவே நேரமே கிடைக்க மாட்டேங்குது. கல்யாணம் ஆனோம்னா எவ்வளவு பொறுப்பு இருக்குன்னு ஒரு பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் புரியும் அது. உனக்கு இப்ப கல்யாணம் ஆக போதில்ல, கூடி சீக்கிரம் தெரியும்.
ஆமா, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சு, அதுவும் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது கல்யாணத்துல பட்ட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியாதா என்ன? எல்லாம் கஷ்டத்தை நான் அனுபவிச்சுதான் இருக்கேன். மறுபடியும் இப்ப புதுசா அனுபவிக்க போறேன், அப்படித்தானே?
பாரு, இப்போ இப்படி சலிச்சுக்கிற, இன்னும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி எல்லாம் சலிச்சு போய் தெரியலையே.
அப்படிலாம் இல்ல சின்ன பொண்ணு, நான் சந்தோஷமா தான் இருப்பேன். எல்லாரும் என்னை நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா என்ன, என் புருஷனோட அக்காத்தே ஒரு மாதிரி பேசிட்டே கிடக்காங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்ற மாதிரியே கிடக்கு. அதுதான் ஒண்ணு கொஞ்சம் உடுத்தலா இருக்கு. மத்தபடி யாரும் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஓ நாத்துவா? சரித்தியா, நாத்துனாரு சரியான கொத்தனாரு. ம் அவங்கள சமாளிக்கிறது பெரிய விஷயம் தான். உன் வாழ்க்கையில அப்ப மிகப்பெரிய போராட்டம் ஒண்ணு காத்து கிடக்கு. உன் நாத்துனாரு தான், அது மட்டும் சமாளிச்சுட்டுனா போதும். அதுக்கப்புறமாட்டிக்கு உன்னைய கையில பிடிக்கவே முடியாது பாத்துக்க.
யாடி பச்சைக்கிளி
ஷோ,
யாருடி போன்ல?
கல்யாணம் பொண்ணாச்சி, நான் சொன்னோம்ல சரோஜாக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கு, இன்னைக்கு காலையில தான் பந்தக்கால் நட்டாங்களாம், ஏன் வரலன்னு போன போட்டு திட்டிட்டு கிடக்கா.
யார் சின்ன பொண்ணு உங்க ஆச்சியா? குடு பேசு.
ஆ இந்தா இரு குடுக்க. ஆச்சி இந்தா உனக்கு பேசணுமா பேசு.
ஹலோ, என்னம்மா கல்யாணம் பண்ண கல்யாணம் எல்லாம் எப்படி போகுது? ஆ களை கட்டுது போல இருக்கே. ஆச்சி, என் கல்யாணத்துக்கு கண்டிப்பா நீங்க எல்லாரும் வரணும் பாத்துக்கணுங்க. கவலையே படாத, காலையில தாலி கட்டும்போது முகூர்த்தத்துக்கு தான் கண்டிப்பா வந்துருவேன். ஆச்சி அதெல்லாம் முடியாது பாத்துக்கங்க, மூணு நாளைக்கு முன்னாடியே வரணும். சின்ன பொண்ணு வந்து எட்டி கூட பார்க்கல. இன்னைக்கு பந்தக்கால் நடந்ததுன்னு சொல்லியிருந்தோம், வரவே இல்லை பாத்துக்கிடுங்க. அவன் என்னமா பண்றது? எல்லாத்தையும் எங்கிட்ட தான் சொன்னா. பச்சைக்கிளிக்கும் கல்யாணம் வச்சிருக்கு பாவம், அந்த பிள்ளைக்கு நம்ம தானே நல்லது நின்று கெட்டதா எடுத்து நின்று செய்யணும். அது விட்டுட்டு எப்படி வர முடியும்? ஆச்சி என்ன ஆச்சி பண்றது, மனுஷ சங்கடமா எடுக்கு, சரி கல்யாணம் வச்சுக்கிட்டு என்னால அங்கே போக முடியலன்னு சொல்லி அவளும் தான் கஷ்டப்பட்டு கிடக்கா. ஆனா என்ன பண்றது, இப்போ பச்சைக்கிளியும் பாவமா கிடக்கு. பார்க்கலாமா பார்க்கலாம். ம் மாசமா வேற கிடக்கா. அங்கே இங்கேயுமா பஸ்ஸில் ஆட்டோல அனுப்பிச்சிட்டு இருக்க முடியுமா? அவ உடம்பையும் எங்களுக்கு பார்க்கணும்ல. ஆ பார்த்துக்கிட்டு வாரோம், குடும்பத்தோட வாரோம். என்ன? ஆ சரி ஆச்சி. ஆ சரிம்மா சரி. நான் சின்ன பொண்ணுக்கிட்ட போன கொடுக்குறேன், பேசுவோண்ணா. ஆ இந்தா இந்தாட்டி. சரியா பச்சைக்கிளி வந்தா இல்லாட்டியா? எங்க தெரியும் ஆரிய காணோம்.
அவன் என்ன சின்ன பிள்ளையா, இங்கதான் எங்கன்னா கிடப்பா. வந்தாப்பா வந்தானே சொல்லி விடுதேன். ஆ சொல்லு சரோசா, அப்புறம் வேற என்ன?
வேற ஒண்ணும் இல்லாட்டி எக்கச்சக்க வேலை கிடைக்கல. சும்மா வச்சானாவோ கல்யாணத்தை பண்ணி பாரு, வீட்டை கட்டி பாருன்னு. அது எவ்வளவு கஷ்டம் இப்பதான் புரியுது. எங்க அப்பாவும் அம்மாவும் நிம்மதியா உட்காந்து சாப்பிட கூட மாட்டேங்கிறாங்க பாத்துக்க. இங்கிட்டும் அங்கிட்டுமா வேலை செஞ்சுக்கிட்டே கிடக்காங்க. இதுல வேற மஞ்சள் தண்ணி எனக்கு சுத்தாம கிடக்கா. அதனால சும்மா ஒரு நாள் உட்கார வச்சு அப்படியே வீட்டுக்கு வீட்டுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காச்சும் கண்டிப்பா வரணும் சரியா?
சரி வரேன் டி, நீ நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு. கனவுல உன் மாப்பிள்ளையோட சேர்ந்துக்கிட்டு டூயட் பாடிட்டு கடை.
போ சின்ன பொண்ணு.
சரி டி, நான் போன வைக்கிறேன், அப்புறமாட்டி பேசுறேன், கொஞ்சம் வேலையா கிடக்கு.
Okay bye.